சென்னையின் அடுத்த பகுதியாக இருந்த ஒரு சிறிய கிராமம். கதையின் நாயகனான தனுஷ் பிறந்ததும் வளர்ந்ததும் அந்த கிராமத்தில்தான். சிறுவயதிலிருந்தே தன் குடும்பத்தை வறுமையிலிருந்து மீட்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் படித்து ஒரு பெரிய சாப்ட்வேர் நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்தான். சென்னையின் நெரிசலான நகர வாழ்க்கை அவனை முழுமையாக வெகுஜனமாக்கிவிட்டது. வாழ்க்கையில் வேலை தான் அனைத்தையும் தீர்மானிக்கும் தகுதியுடையது எனக் கருதுபவன் தனுஷ். அவனது வாழ்க்கை மிக எளிமையானதாக இருந்தது. ஆனால் வேலை மட்டும் மிக அதிகமானதாய் இருந்தது. தினமும் காலை ஆறு மணிக்கு எழுந்து உடனடியாக ஷார்ட் கோட் அணிந்து அலுவலகத்திற்குச் செல்ல வேண்டும். அலுவலக வேலை மட்டும் சமாளித்தால் போதும் என்ற எண்ணத்தில் மற்ற விஷயங்களுக்கு நேரமே ஒதுக்க மாட்டான். அவனது நண்பர்கள் கூட இதைப்பற்றி எப்போதும் பேசிக்கொண்டிருந்தனர். தனுஷ், உன் வாழ்க்கையையே வேலைமயமாக்கிவிட்டாய். எப்போதுதான் நீ வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய் என்று கேட்பார்கள். அதற்கு தனுஷ் சிரித்துக்கொண்டே, இப்போ நான் கடுமையாக வேலை செய்கிறேன். வாழ்க்கையை அனுபவிக்க இன்னும் நேரம் இருக்கு. மற்ற விஷயங்களுக்கு நேரமில்லை என்ற ஒரே பதிலையே சொல்லி வந்தான். அவனது நாட்கள் வேலை, சாப்பாடு, தூக்கம் என்று ஒரு இயந்திரத்தைப் போலத்தான் இருந்தது. ஒரு நாள் அவன் வேலை செய்த நிறுவனத்தில் புதியதாக ஒரு இளம்பெண் வேலையில் சேர்ந்தாள். அவளுடைய பெயர் தியா. தியாவின் முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகை இருக்கும். அவள் வேலை மட்டுமல்லாமல் வாழ்க்கையை அனுபவிப்பதிலும் ஆர்வமுடையவள். முதல் முறையாக தனுஷ் தியாவை பார்த்தபோது அவள் வாழ்க்கையை எவ்வளவு இலகுவாக எடுத்துக்கொள்கிறாள் என்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். தியா கொஞ்சம் கொஞ்சமாக தனுஷின் வேலை தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளிக்கும்போது தன் கவனத்தையும் பகிர்ந்தாள். தனுஷ் அவனுடைய வாழ்க்கையை ஒரு குறுகிய கண்ணோட்டத்துடன் வாழ்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். அடிக்கடி வேலை தொடர்பாக தனுஷ் தியாவுடன் பேச நேர்ந்ததால் இருவருக்கும் இடையே நெருக்கம் வளர்ந்தது. ஒருநாள் தியாவிடம் தனுஷ் பேச நேர்ந்தது. அப்போது தியா தனுஷிடம், தனுஷ், வாழ்க்கையை அனுபவிக்க நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும். சுமார் பன்னிரண்டு மணிநேர வேலை உங்களது நாளின் மொத்தத்தையே தின்றுவிடுகிறதே என்று கேட்டாள். தனுஷ் ஒரு வழக்கமான சிரிப்புடன், இப்போது பணம் சம்பாதிக்கணும். வாழ்க்கையை அனுபவிக்க அதற்கு பின் நேரம் இருக்குமே என்றான். ஆனால் தியா இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் தவறாக சிந்திக்கிறீர்கள். வாழ்க்கையை அனுபவிக்க நாம்தான் நேரத்தை உருவாக்க வேண்டும். நமக்கான நேரத்தை அனுபவிக்காமல் வீணாக்குவது புத்திசாலித்தனம் இல்லை என்றாள். ஒரு நாள் தியா தனுஷிடம், வேலை, துயரங்கள், பதற்றம் இவையெல்லாம் இல்லாமல் உன்னால் ஒரு நாள் முழுவதும் உன் வாழ்க்கையை வெறுமனே புன்னகையுடன் செலவிட முடியுமா என்று கேட்டாள். அந்தக் கேள்வி தனுஷுக்கு ஆழமாகப்பட்டது. அவன் இதுவரை தன் வாழ்க்கையில் தன்னை முழுமையாக உணரவேயில்லை என்பதை கவனித்தான். தியா தனுஷிடம் ஒரு சவால் விடுத்தாள். நீ ஒரு வாரம் விடுமுறை எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கிறாயா?
எங்கெல்லாம் செல்ல வேண்டும் என்பதை நான் பார்த்துக்கொள்கிறேன் என்றாள். தனுஷ் முதலில் மறுத்தாலும் பிறகு அவள் அழுத்தத்தின் கீழ் சம்மதித்தான். அது அவனது வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருந்தது. அந்த ஒருவார விடுமுறையில் தியா தனுஷை பல இடங்களுக்கு அழைத்துச் சென்றாள். கடற்கரைகள், கலைக்கூடங்கள், அந்நிய உணவகங்கள், பழைய கோவில்கள் என்று பல அனுபவங்களை காட்டினாள். முதல் இரண்டு நாட்கள் தனுஷ் இவற்றை கொண்டாடாமல் தன்னுடைய வேலையை தொலைப்பதாகவே உணர்ந்தான். ஆனால் மூன்றாவது நாள் முதல் அவன் தன்னைத்தானே ஒரு குழந்தை போல கண்டுகொண்டான். கடலில் தனது கால்களை நனைத்தது, ஒரு புகழ்பெற்ற உணவகத்தில் பழைய பாடல்களை கேட்டு தலையை ஆட்டியது, தியா சொன்ன சிறு ஜோக்குகளுக்கு சிரித்துக் கொண்டது, இவை அனைத்தும் அவன் முந்தைய முப்பது ஆண்டுகளில் செய்யாத விஷயங்களாக இருந்தன. ஒரு வாரம் முடிந்தபின் தியா தனுஷிடம், இந்த ஒரு வாரம் உன் வாழ்க்கையில் என்ன மாற்றம் செய்தது என்று கேட்டாள். தனுஷ் சிரித்துக்கொண்டே, நான் வாழ்க்கையை காதலிக்க தற்போதைய சூழ்நிலையில் நேரமில்லை என்று நினைத்தேன். ஆனால் உண்மையில் நேரத்தை நான் உருவாக்க வேண்டும் என்று உணர்ந்தேன் என்றான். தியா அழகாக சிரித்துக்கொண்டே, வாழ்க்கையை ரசிக்க காதலிக்க நேரத்தை நாம் அமைத்துக்கொள்ள வேண்டும், நேரம் நமக்கு அமைத்துக் கொடுக்காது என்றாள். அந்த வாரம் முடிந்த பின் தனுஷின் வாழ்க்கை முழுமையாக மாற்றமடைந்தது. அவன் வேலை செய்துகொண்டே தியாவுடன் ஒவ்வொரு நாளையும் வாழ்க்கையை புதுப்புது விதமாக அனுபவிக்க நேரம் கண்டுபிடிக்கத் தொடங்கினான். இருவருக்கும் இடையே வளர்ந்த அன்பு வாழ்க்கையின் வெற்றியை காதலாக மாற்றியது. காதலிக்க நேரமில்லை என்று சொல்வது ஒரு சுய தேவையை பூர்த்தி செய்வது மட்டுமே என்பதை அவன் புரிந்து கொண்டான். தியா தனுஷின் கைகளை பிடித்து கொண்டு சிரித்தாள். அப்போதே அவன் வாழ்வில் காதலும் சந்தோஷமும் புதிய முகமாக காத்திருக்கின்றன என்பதை உணர்ந்தான். வாழ்க்கையை காதலிக்க நேரமில்லை என்று சொல்லாதீர்கள். காதலிக்க நேரம் தேவை என்று உணருங்கள் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.